அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. திருவாகி யாங்கும் யாவும் இல்லை என்றிலாது நிறைந்தும் விரிந்தும் பரவியும் விரவியும் எதுகையிலாது அனைத்துமாய் நின்றியங்கும் ஒன்றே ஏகம். அவ்வனைத்தும் உள்ளும் புறமும் உள்ளமை. உலகம் உடல் சொல் பொருள் பார்வை கேள்வி பேச்சு நடை மறை முதலாமனைத்தும் உள்ளோடும் புறத்தோடும் இயங்குவனவாம். புறமின்றேல் அசைவு தென்படாது. உள்ளின்றேல் புறம் அசைவுற துணையிராது. தென்படவே தூலம் உண்டாயிற்று. இவற்றை உயிரும் உடலும் எனக் கொள்வோம். இனி உயிரின்றேல் உடல் சலனம் பெறாது. உயிர் உடலிற் புகவே உடற்றொழிற்பெறுகின்றது. தனித்து உடல் இயங்காது என்பதை அறிவோம். எனினும் உடலின் அசைவை கொண்டே உயிரின் தொழிற்பாட்டை உற்றுணர்ந்தோர் நன்கறிவர். உயிர் தனித்தும் ஒன்றின் மேற்புகுந்தும் தொழிற்பட வல்லமையுடையது. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுசமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய பேரின்பப் பாதை எனும் நூலிலிருந்து.